அவர் நல்லவராகவே இருக்கிறார். நல்ல கவனிங்க, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர், நல்லவர், நல்லவர். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சில சத்தியங்களை அறிந்து கொள்ளும்படியாய் இன்றைக்கு தேவன் நம்மை வழிநடத்துவதற்காக நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்போஸ்தலர் திருத்தூதர் பணிகள் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லோருக்கும் முன்பதாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. இதோ உங்கள் கண்முன் நிற்கிற இந்த மனுஷன் உங்களுக்கு தெரிந்தவர் தானே. இத்தனை நாட்கள் இவனை பார்த்திருக்கிறீர்கள் அல்லவோ? இவன் ஆலயத்தின் வாசலை பிச்சை எடுத்துக் கொண்டிருந்த நிலையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நடக்க முடியாதவனாய் பிறவிலேயே அவன் பாதிக்கப்பட்டவனாக புறப்பட்ட மனுஷன் அல்லவா? அவன் இந்த ஆலயத்துக்கு முன்பதாக உங்க பார்வையில் இருக்கத்தானே செய்தான். அவனை பார்த்தீங்கள் அல்லவோ? அவனை கர்த்தர் நேசித்தார். கர்த்தருடைய பெயர் அவனுக்காய் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தை நல்லா கவனிங்களேன். அவர் பெயர் மீது கொண்டிருந்த நம்பிக்கையால் தான் இது நடந்தது. இந்த நம்பிக்கையை உங்கள் அனைவர் முன்பாகவும் இவருக்கு முழுமையான உடல் நலனை கொடுத்துள்ளது என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் செய்த நன்மையை அங்கு ஜனத்திற்கு முன்பதாய் அவங்க பேதுரும் யோவானும் வெளிப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை ரொம்ப ஒரு ஆழமான ஒரு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிறதுங்க. ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு பேதுருவை யோவானை சந்திக்க வருகிறார்களே. கர்த்தர் அற்புதம் செய்தார் என்பதை அவர்கள் நம்பாமல் இவர்கள் அற்புதம் செய்தார்களோ என்று சொல்லி அவர்கள் தேடி வருகிற பொழுது பேதுரும் யோவான் சொல்லுகிறாங்க, நாங்க எங்க வல்லமையினால் அந்த அற்புதத்தை செய்யல, நாங்க எங்களுடைய வல்லமையினால் எதையும் செயல்படுத்தல, எங்களுக்கு இருக்கிற என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த மனிதனை எழும்பி நடக்க பண்ணினோம் என்று சொல்லி. ஏனென்றால் கர்த்தர் இந்த மனுஷனுக்குள் அப்படிப்பட்ட ஒரு மகிமையை கொடுக்க தேவன் விரும்பினபடியினால இந்த இயேசுவின் நாமம் இவனை எழும்ப பண்ணினது. இதுதான் முக்கியமான சப்ஜெக்ட். இயேசுவின் நாமம் எழும்ப பண்ணினது. கிட்டத்தட்ட தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு ஒரு மனுஷன் சப்பானியாக நடக்க முடியாதவனாக, அவன் பிச்சைக்காரனாக தேவ ஆலயத்திலே முன்பதாக அமர்ந்திருந்த ஒரு மனிதன், எருசலேம் தேவாலயத்தின் முன்பதாக பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனுஷன். அங்கே யோவானும் பேதுருவும் சொல்லுகிறார்கள், ஆண்டவரை ஆராதிக்க செல்லுகிறார்கள். இந்த மனுஷன் கையேந்தி அவன் என்னவாவது கிடைக்கும் என்று சொல்லி பார்த்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், பெரிய ஆசீர்வாதம் உனக்கு காத்திருக்கிறதப்பா, நசரேயனான இயேசுவின் நாமத்தை உன் மீது நாங்கள் பேசுகிறோம். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்களேன். வெள்ளியும் பொன்னும் எங்க கிட்ட இல்ல, நீ அதுக்கு ஆசைப்படாத, அதை கொடுக்கிறவரை எங்களோடு கூட இருக்கிறார், அதை கொடுக்கிறவரை எங்களோடு கூட இருக்கிறார், உன்னை நடக்க பண்ணுகிறவர், உன்னை பலப்படுத்துகிறவர், உனக்கு அற்புதம் செய்கிறவர், ஓ உன்னதமானவர் எங்களோட கூட இருக்கிறபடினாலே எங்களுக்குள் இருக்கிற அந்த இயேசுவின் நாமத்தினால், ஓ ரீபாதா லாகான ரிஷங்கரப, இயேசுவின் நாமத்தினாலே எழும்பு என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை அந்த மனுஷன் மீது வைத்தார்கள். அந்த மனுஷன் மீது பேசினார்கள். அந்த மனிதன் எழும்பி நடக்க ஆரம்பித்தான். நல்ல கவனி இந்த வார்த்தையை.
இதைத்தான் அவர்கள் அதிகாரத்தோடு கூட சொல்லுகிறார்கள். நீங்கள் அந்த நாமத்தை அறிந்தவர்களாய், இயேசு என்கிற நாமத்தை அறிந்தவர்களாய் நீங்கள் வாழ்கிற பொழுது உங்களை பலப்படுத்துவேன், உங்களுடைய பலவீனங்கள் மாறும், எல்லாவற்றிலும் எழும்பி பிரகாசிப்பீர்கள், உங்கள் சரீரத்துக்கு சுகம் உண்டாகும், உங்கள் வாழ்க்கைக்கு ஆச்சரியங்கள் உண்டாகும். ஓ, நீங்கள் நினைக்காத காரியங்கள் எல்லாம் தேவன் பெரிய காரியத்தை மாற்றி தருகிறவராய் இருக்கிறார். நீ நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாய் உனக்கு அதிசயம் நடக்கும். அதற்கு ஒரே ஒரு வழி, நீ என்ன தெரியுமா சொல்லணும்? இயேசுவின் நாமமே மேலானது, இயேசுவின் நாமமே மேலானது. இதை மட்டும் சொன்னா போதுங்க. எவ்வளவு பெரிய அழகான சத்தியங்க இது. சுருக்கமா ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறாரே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே நான் பெற்றுக்கொள்கிறேன். அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னங்க வேணும்? அப்படியே ரொம்ப ஜபத்தை அப்படியே பயங்கரமா அப்படியே டெவலப் பண்ணி அப்படிலாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் இயேசுவின் நாமத்தில் இதை பெற்றுக்கொள்ளுகிறேன். இப்படி நீங்க சொல்லுங்களேன். ஒருவேளை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது ஏதாவது தேவை இருக்கா, உங்க மைண்ட்ல பேசுங்க. இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுகிறேன், வல்லமையுள்ள இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொள்ளுகிறேன். இந்த வார்த்தை நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இந்த மனுஷனை தூக்கி நிறுத்தினது, பலப்படுத்தினது. அந்த நாமத்தை ரொம்ப தைரியமா உச்சரிக்கிறாங்க. அந்த நாமத்தை சொல்ல பயந்தவர்கள் இவர்கள். இயேசு என்கிற நாமத்தை சொல்ல பயந்திருந்த இந்த சீசர்கள் வாயிலே அந்த வார்த்தை புறப்பட்டு வருகிறது. இன்னைக்கு ஒருவேளை நீங்க கூட பயந்து இருக்கலாம். சில நேரங்கள்ல நம்ம சபைகள் அப்படி கட்டுப்பாடு நிறைய இருக்குங்க. இயேசுவின் நாமத்தை உரக்க சொல்வதற்கு இன்னைக்கு அநேகர் பயப்படுறாங்க, அநேகர் பயப்படுறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு சபைகளும் பல விதத்துல அப்படியே பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். ஆனா இயேசு ஒருவர் தான் மெய்யான தெய்வம். இயேசுவின் நாமத்துல அற்புதம் நடக்கும் என்பதை கூட இந்த நாட்கள் அறிந்திருந்தாலும் வாயால சொல்லுவதற்கு கூட ஜனங்கள் பயப்படுகிறாங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, அவரை அல்லாமல் வேறு ஒருவர் நமக்கு கொடுக்கப்படவில்லை. நமக்காய் பரிந்து பேசுகிற ஒருவர் உண்டு என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தாங்க. சோ இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரை இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தினாலே. யோவான் பதினான்கு பதினான்கு வாசிக்கின்ற பொழுது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டால் நான் செய்வேன். ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறாருங்க, ஏன் நாமத்தில் நீ கேட்கின்ற சகல காரியத்தை உனக்கு நான் செய்கிற தேவனாய் இருக்கிறேன். உங்க வாழ்க்கையில ஒருவேளை சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா, உங்க வாயில் இந்த வார்த்தை வந்து கொண்டே இருக்கிற ஒரு தீர்மானம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். என் தேவனாய் கர்த்தர் எனக்கு தந்திருக்கிற உன்னதமான மகிமையான வார்த்தை இயேசு என்கிற நாமம். அந்த நாமத்தை நான் பேசுவேன், அந்த நாமத்தை பேசுவேன், அந்த நாமத்தை பேசுவேன். அந்த நாமம் எனக்கு அற்புதம் செய்கிற நாமமாய் இருக்கிறது. அந்த நாமம் எனக்கு வல்லமையுள்ள நாமமாய் இருக்கிறது. அந்த நாமம் எனக்கு ஓ என் ஆண்டவர் தந்திருக்கிற உன்னதமான நாமம். வெள்ளியும் பொன்னும் என்கிட்ட இல்லப்பா, ஆனா அதை உருவாக்கி தரக்கூடிய, அதை தரக்கூடிய அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் என்கிட்ட இருக்கு. அவர் பேர் தான் இயேசு. எழும்பு அப்படின்னாங்க. எழும்பு. உங்க பிள்ளையை பார்த்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தில் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்ப்பா.
இயேசுவின் நாமத்தில் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க வெளியே புறப்பட்டு போகும்போது நான் இயேசுவின் நாமத்தில் புறப்பட்டு போகிறேன் சொல்லிட்டு போங்க. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் பாதையில் உண்டாவதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் அந்த காரியத்தை நான் செய்கிறேன். இந்த ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் நான் பெற்றுக்கொள்ளுகிறேன். இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. எங்க போனாலும் எங்க போனாலும் எங்க போனாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமம் என்கிற அந்த நாமத்தை உங்க வாய் சொல்ல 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 வெள்ளியும் பொன்னும் உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதமாய் புரண்டு வருவதை நீங்கள் காண்பீர்கள். சந்தோஷம் புரண்டு வருவதை காண்பீர்கள். ஓ சமாதானம் புரண்டு வருவதை காண்பீர்கள். எல்லா விதமான வியாதிகளும் குணமாவதை காண்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காய் எனக்காய் கொடுத்திருக்கிற உன்னதமான நாமமே இந்த ஒரே ஒரு நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்காய் கொடுக்கப்படவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் ரெண்டு பத்து பதினொன்றை வாசிக்கின்ற பொழுது இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கு. நல்ல கவனிங்கள, எல்லாருடைய முழங்காலும் முடங்கும்படிக்கு. இது என்ன அர்த்தம் தெரியுமா? சாத்தானுக்கு நம்முடைய முழங்கால்கள் முடங்கக்கூடாதபடி கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறவராய் இருக்கிறார். எதிரான வல்லமைகளுக்கு நம்முடைய முழங்கால் முடங்கக்கூடாதபடி கர்த்தர் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். சோ இந்த வார்த்தை நல்லா கவனிங்கள, இயேசுவின் நாமத்தில் மட்டும்தான் நமக்கு முழங்கால் படியிடுவதற்கு, ஓ தாழ் பணிவதற்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். சோ வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய, சோ வானத்திற்கும் சரி பூமிக்கும் சரி பூமி கீழ் இருக்கிற பாதாளத்திற்கும் சரி சகல அதிகாரங்களை உடைய ஆண்டவராக இயேசுவின் நாமத்திற்கு சகலமும் கீழ்ப்படுகிறதா இருக்கிறது. அதனால தான் சொல்லி தருகிற இந்த வார்த்தை வேதம் சொல்றதா சொல்ற, கர்த்தர் சொல்லி வைத்ததான் சொல்லுகிற. இயேசு என்கிற உன்னத நாமம் உங்களுக்கு அற்புதத்தின் நாமமாய் இருக்கிறது. ஐயா எப்படி ஜெபிக்கலாம்? ஒன்னும் பிரச்சனை இல்லை. இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கிறேன், அவ்வளவுதான். இயேசுவின் நாமத்தில் பேசுகிறேன், அவ்வளவுதான். இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைகளுக்கு நல் வாழ்வு உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுக்கு ஞானம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால் ஓ நான் பேசுகிறேன், சமாதானம் உண்டாவதாக. என் குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். ஏன்னா பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாகும்படியாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கு எல்லா நாமத்திற்கும் மேலாய் அந்த நாமத்தை உயர்த்தினவராய் அவர் நமக்கு தந்திருக்கிறாருங்க. தேவன் தந்த உன்னதமான பொக்கிஷங்க அது. இயேசு என்கிற நாமம் என்பது உலகத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் கொடுத்திருக்கிற மந்திர வார்த்தை வைத்துக் கொள்ளுங்களேன். ஒரு மந்திர வார்த்தை. இந்த மந்திர வார்த்தை வல்லமை உள்ள வார்த்தையா இருக்கிறது, ஆச்சரியப்படுத்துகிற வார்த்தையா இருக்கிறது. ஜனத்தை பார்த்து சொல்லுகிறாங்க, நாங்க எழுப்பலையா, நாங்க எழுப்பல, எங்களுக்கு அந்த வல்லமெல்லாம் கிடையாது. ஆனா எங்களுக்குள் ஒருவர் இருக்கிறாரே, நீங்கள் அறிந்திருக்கிறீங்க அவரை. அந்த இயேசு நாமத்துக்கு எதிராக நீங்க எவ்வளவோ காரியங்கள் செஞ்சிருக்கிறீங்க. ஆனா இவனை எழும்ப பண்ணினது யார் தெரியுமா? நீங்கள் யாரை மறுதலித்தீர்களோ, யாரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்களோ, அந்த இயேசு தான் அற்புதம் செஞ்சாரு. அந்த நாமத்துல தான் எந்திரிச்சு நிக்கிறான். இன்னிலிருந்து தீர்மானம் பண்ணுங்க. இதை வாயார சொல்லிக்கிட்டே இருங்க, தினமும் சொல்லுங்க, மணிக்கணக்கா சொல்லுங்க. ஹோட்டலுக்கு போறீங்களா?
திடீர்னு சாப்பிட வெளியே போயிட்டீங்களா? இயேசுவின் நாமத்தில் இந்த உணவை ஆசீர்வதிக்கிறேன், இந்த தண்ணீரை ஆசீர்வதிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் அதை உட்கொள்ளுகிறேன், இயேசுவின் நாமத்தில் அதை வேலை செய்கிறேன். சொல்லுங்க நீங்க, தப்பு இல்லைங்க. எவ்வளவு பெரிய கிருபை தெரியுமா? அந்த ஒரு நாமத்திற்கு கிருமிகள் எல்லாம் அழிக்கப்படுகிற வல்லமை இருக்கிறது. சாத்தான் அழிக்கப்படுகிற வல்லமை இருக்கிறது. எல்லா தந்திரங்களும் நிர்மூலமாக்கப்படுகிற வல்லமை இருக்கிறதுங்க. ஜெயம் எடுப்போம், ஜெயித்து கொண்டே இருப்போம். ஏன்னா வானத்துக்கும் பூமிக்கு சகல அதிகாரம் படைத்த இயேசு நமக்காய் நமக்காய் கொடுக்கப்பட்டு இருக்கிறார். கலங்காதீங்க. கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, தகப்பனை நன்றியோடுமே துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை எங்களை ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வல்லமை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உன்னதத்தின் ஆவியான எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எப்படி ஒரு மனுஷனை உம்முடைய நாமத்தினால் எழும்பி நடக்க பண்ணினார்களோ, இன்றைக்கு நாங்கள் எழும்பி நடக்கும்படியாக, நாங்கள் உயரும்படியாக நீர் தந்த நாமத்தை நாங்கள் பேசுகிறோம், பேசுகிறோம், பேசுகிறோம் ஆண்டவரே. இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்க மேலே இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதங்களை பேசுகிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.